பீலா ராஜேஷ் ஒரு ஜீனியஸ், அவங்க ஒரு டாக்டர், அடுத்து ஐஏஎஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா எல்லார் வாழ்க்கையில் நிகழ்ந்திருப்பாங்கன்னா அது ரொம்ப கேள்விக்குறி. இவ்வளோ பவரில் இருந்தாங்க, இவங்களே சுகாதாரத்துறை டைரக்டராக இருந்தவங்க, அவங்களே அந்த நோய்க்கு முன்னாடி சாதாரண ஆளாயிட்டாங்க. அரிய வகை rare and rare brain cancer அவங்களுக்கு வந்தது. சாதாரண மூளையில் கட்டி அப்படின்னு தான் அவங்க ட்ரீட்மெண்ட்டை டேக்கப் பண்ணாங்க. ஆனால் அவங்கள பற்றியான பேச்சே இல்லாமல் போயிட்டு இடைக்காலத்தில் கடைசி மூணு மாதங்கள் வந்து அவங்க முகம்லாம் உரிச்சிதஞ்சு போய் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் சுகாதாரத்துறை செயலாளர் ஆகிறாங்க. கொரோனா காலத்தில் மக்கள் மத்தியில் ரொம்ப ஃபேமஸ் பீலா ராஜேஷ். அவங்களுக்கு இருந்த பேக்ரவுண்டு, அவங்களுக்கு இருந்த சோர்ஸு, அவங்களுக்கு இருந்த கான்டாக்ட்ஸ் பெருசு. அது நமக்கு அவ்வளோ பெரிய விஷன் இல்லை. அதனால் மிகப்பெரிய எக்ஸாம்பிள் லேடி, நான் அயன் லேடியாக தான் அவங்கள பார்த்தேன். பீலா ராஜேஷோட வாழ்க்கை வந்து கண்டிப்பாக ஒரு பாடமாகவே வைக்க வேண்டிய ஒரு தகுதி உள்ளது தான். அது புத்தகத்திலே பள்ளி மாணவர்கள் படிக்க வேண்டிய ஒரு பாடம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசின் எரிசக்தித்துறை செயலாளராக இருந்தார், முன்னாள் சுகாதாரத்துறை செயலாளராக இருந்தாங்க பீலா ராஜேஷ். அவங்களோட திடீர் மரணம். பீலா ராஜேஷ்ங்கிறதோட இப்போ அவங்க beela venkatesan தான் வந்து பேரை மா பேரை மாற்றிக்கிட்டாங்க வந்து.
beela venkatesan.
அவங்களோட திடீர் மரணம் வந்து ஒரு பெரும் அதிர்ச்சியாக இருக்குது வந்து. ஏன்னா அவங்க கொரோனா காலத்தில் அவங்க ஓடி ஓடி வேலை பார்த்தது, டெய்லி அவங்க தான் ப்ரெஸ் மீட் பண்ணாங்க, ரொம்ப பாப்புலராக இருந்தாங்க. குறிப்பாக அந்த காலத்தில் அவங்க கட்டின சேலை வந்து பெண்களிடையே ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தாங்க. ஐம்பத்தாறு வயசு தான் வந்து. அதுக்குள்ளே ஒரு திடீர் மறைவு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்ன நடந்தது?
இல்லை, அந்த அம்மா பிரிந்து வாழும் இந்த குடும்பத்தாருக்கும் மற்றும் அவர் உறவினர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தொலைக்காட்சி சார்பாகவும் என் சார்பாகவும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பீலா ராஜேஷ் அவர் beela venkatesan ஆனாங்க. அந்த கொரோனாவுக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில் வந்து பெரும் புயல் அடிக்க ஆரம்பிச்சிட்டு பேக் பேக் ஆரம்பிச்சு லைஃப். அது அவங்களோட வீழ்ச்சி ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு டவுன்ஃபால் தான். ஏன்னா அவங்க கணவர் ராஜேஷ் வந்து அவரும் ஒரு டிஜிபி இருந்தவர், அவரும் ஒரு பாலியல் வழக்கில் சிக்கிறாரு. பாலியல் வழக்கில் சிக்கி அதுக்கு பிறகு டிவோர்ஸ் பண்ணிக்கிறாங்க ப்ராப்பராக. அதுக்கு பிறகு வாழ விருப்பம் இல்லை, டிவோர்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு அரிய வகை rare and rare brain cancer அவங்களுக்கு வந்தது. சாதாரண மூளையில் கட்டி அப்படின்னு தான் அவங்க ட்ரீட்மெண்ட்டை டேக்கப் பண்ணாங்க. ஆனால் அவங்கள பற்றியான பேச்சே இல்லாமல் போயிட்டு இடைக்காலத்தில் கடைசி மூணு மாதங்கள் வந்து அவங்க முகம்லாம் உரிச்சிதஞ்சு போய், ஏன் அவங்களோட கூட வேலை பார்த்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸே அவங்க சந்திக்கலை. மினிஸ்டர்ஸ் எவ்வளோ பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க போய் பார்க்குறதுக்கெல்லாம், இல்லை யாரையும் சந்திக்க விரும்பலைன்னு சொல்லிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பார்க்க முடியலன்னு. அதை கூட ஒரு பத்திரிகையில் வந்து ஸ்ரீவித்யாவோட கம்பேர் பண்ணி எழுதியிருந்தாங்க. ஸ்ரீவித்யா கடைசி நேரம் வந்து உடல் உடல் அழுகி, அது எப்படி சொல்கிறது, அந்த அந்த வீடே ஸ்மெல் வர்ற அளவுக்கான சீழ் வீச்சம் அடிச்சிருக்கு. அதை முடியெல்லாம் குட்டி போய், அது சேம் பீலா வெங்கடேசனுக்கும் முடியெல்லாம் குட்டிகிட்டு இருக்கு. அப்போ வந்து ஸ்ரீவித்யா அவர்கள் ஒரே ஒருவரை மட்டும் அழைத்து நேரில் சந்தித்தார் என்றால் அது பத்மஸ்ரீ டாக்டர் கமலஹாசனை மட்டும்தான். வேற யாரையும் அவங்க சந்திக்கவே இல்லை. இவங்களை விட இன்னும் ஐசோலேட்டடாக அவங்க இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தன்னை பார்க்கக்கூடாது யாருன்னு நினைக்கிறது தான். கமலஹாசன் மட்டும் வரவழைச்சி சேப்பூர் போய் பட்டுவான்றம் போய் பார்த்துட்டு வந்தது கமலஹாசன். அது வெளியில் சொல்லலை, அவர் யாருமே அதை பப்ளிசிட்டி பண்ணிக்கல. அவங்க பீலா ராஜேஷ் சேம், அவங்க குடும்பத்தார் உறவினர்கள் மட்டும்தான் அவங்களுக்கு பராமரிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்க மரணம் தான் தெரிஞ்சு போச்சு. ஐம்பத்தாறு வயசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதாம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் வாழையடி அப்படின்ற ஒரு ஊரில் பிறக்கிறாங்க. அவங்க அப்பா தெரியும் எல்லாருக்கும், முன்னாள் டிஜிபி வெங்கடேசன். அவங்க அம்மா தெரியும் உங்களுக்கு, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காங்கிரஸில் ராணி வெங்கடேசன். அவங்க வந்து சாத்தான்குளம் தொகுதியில் எம்எல்ஏவா சட்டமன்ற உறுப்பினராக வராங்க. பெரிய பேக்கப்பான குடும்பம் தான். பிறந்தது தான் தூத்துக்குடி மாவட்டம். மற்றபடி பீலா ராஜேஷ் படிப்புலாம் சென்னை தான். அப்போலேருந்து beela venkatesan வந்து படிப்பில் ரொம்ப பெரிய ஆர்வமாக இருந்திருக்காங்க. எம்பிபிஎஸ் முடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு தமிழ்நாடு குடிமைப்பணியில் ஒரு ஆர்வம், ஐஏஎஸ் ஆகணும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு குடிமைப்பணியில் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. பீகார், ஜார்க்கண்ட் இப்படியெல்லாம் இந்த துறைகள்லாம் வேலை பார்த்துருக்காங்க. மத்திய ஜவுளித்துறை, ஹோமியோபதி மருத்துவமனையில் துறையில் முக்கியமான பொறுப்பு வச்சுருக்காங்க. அதுக்கு பிறகு தமிழ்நாடு கேடராக மாற்றி செங்கல்பட்டு துணை ஆட்சியராக வர்றாங்க. மீன்வளத்துறை இயக்குனர் டைரக்டராக இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் சுகாதாரத்துறை செயலாளராக வராங்க. கொரோனா காலத்தில் மக்கள் மத்தியில் ரொம்ப ஃபேமஸ் பீலா ராஜேஷ். அவங்களுடைய பதவி என்னன்னே புரியாமல் மக்கள்லாம் அவங்க சேலையை தான் விமர்சனம் பண்ணாங்க. என்ன சேலை கட்டியிருந்தாலும் அந்த சேலைக்கு ஏற்ற லிப்ஸ்டிக் போட்டு வருவாங்க. மோஸ்ட் ஆஃப் ஆல் அந்த நான் பார்த்தது வரைக்கும் இந்த அலுமினிய கலரில் உள்ள லிப்ஸ்டிக் அதிகம் போடுவாங்க. அதே கலரில் சாரி கட்டுவாங்க. அதை எல்லாரும் சொல்லுவாங்க. பட் அந்த காலத்துலேயுமே அவங்க வந்து ஒரு இயக்கும் பொம்மையாக தான் இருந்தாங்க. ஒன்றும் பெரிய அவங்கள செயல்பட விடலை. ஏன்னா டெய்லி ஒரே டேட்டா வந்து சாயந்தரம் சொல்ல வச்சாங்க ப்ரெஸ் மீட்டை. எல்லாருமே தப்பிச்சுக்கிட்டாங்க. இவங்க தான் ப்ரெஸ் மீட்டில் வந்து பலிகடானாங்க. டெய்லி ஒரே செய் இன்னைக்கு வந்து டுடே இத்தனை பேர் இன்ஃபெக்ஷன், நோ டெத் இப்படியே சொல்லிட்டு கடைசியாக டெத்து கண்ணாப்புன்னு அவங்கள டாலரேட் பண்ண முடியல இவங்களால.
ஆமாம், அதில் கூட ஒரு சின்ன கான்ட்ரவர்சி வந்தது. ஏன்னா குறிப்பிட்ட ஒரு மதம் சார்ந்தவங்களை அவங்க சில இடங்களில் சொன்னதுனால வந்து அவங்க மூலமாக தான் கொரோனா பரவுச்சு.
இல்லை, அன்னைக்கு பொறுத்தவரை அவங்க ஸ்கிரிப்டட் தான். அவங்க அவங்க என்ன இயக்கிற போகிறாங்க? அவங்க கவர்மெண்ட் சொல்கிறத கேட்க போகிறாங்க. அவங்க என்ன தனியாக இயக்கிறதுக்கு என்ன இருக்குது அவங்கள்ட்ட? பேர் சுகாதாரத்துறை இயக்குனராக இருந்தாங்க, என்ன செஞ்சிட முடியும்? சுகாதாரத்துறை மந்திரியை மீறி இவங்களால என்ன பண்ண முடியும்? அது ஒரே Delhi only one source only one சோர்ஸ்ன்னு சொன்ன வார்த்தையை சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். டெல்லியிலேருந்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு கான்ட்ரவர்சியாக தான் ஆச்சு. அதை கூட இன்றைக்கி வன்மமாக ஒருத்தர் எழுதியிருந்தார், இந்த மாதிரி அன்றைக்கி சொன்னேன் அதான் நீ செத்து போயிட்ட அப்படின்னு. இது ராங், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. பட் அவங்க அதை சொல்ல வச்சாங்கன்னு சொன்னாங்க. ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க, பேசுவாங்க. அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக வந்து சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ப்ரெஸ்காரவங்க நாளைக்கு கேள்வி எடா கூடமாக கேட்டாலே ரிவர்ஸ் ஆகிடுவாங்க. அப்படி இருந்த சூழலில் இல்லை, குடும்ப வாழ்க்கையும் சரியாக அமையலை. மறுபடியும் வெங்கடேசனாகவே மாற்றிக்கிட்டாங்க தன்னை. ராஜேஷை தூக்கிட்டு கெசட்டில் எல்லாத்துலேயுமே வெங்கடேசனாகவே பேரை மாற்றிக்கிட்டாங்க, தந்தையார் பேரை. பெரிய பின்னணியில் உள்ள குடும்பத்து பொண்ணு. நம்ம இப்போ டாக்டர் ஆகிட்டாங்க, அடுத்து ஐஏஎஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா எல்லார் வாழ்க்கையில் நிகழ்ந்திருப்பாங்கன்னா அது ரொம்ப கேள்விக்குறி, மில்லேனியம் கொஸ்டின் அது. அவங்களுக்கு இருந்த பேக்ரவுண்டு, அவங்களுக்கு இருந்த சோர்ஸு, அவங்களுக்கு இருந்த கான்டாக்ட்ஸ் பெருசு. அது நமக்கு அவ்வளோ பெரிய விஷன் இல்லை. அதனால் மிகப்பெரிய எக்ஸாம்பிள் லேடி, நான் அயன் லேடியாக தான் அவங்கள பார்த்தேன். நான் கொரோனா காலங்களில் அதை ஃபேஸ் பண்ண விதம், ஹேண்டில் பண்ணணும், பப்ளிக்கும் பயப்படக்கூடாது, பப்ளிக் அவேர்னஸும் பண்ணியாகணும், ஆட்சியாளர்கள் சொல்கிறதையும் கேட்டாகணும், ஸ்கிரிப்டையும் பேசியாகணும். இப்படி மிகுந்த பல நெருக்கடிக்கு உள்ளானாங்க. எரிசக்தி துறையில் முதன்மை செயலாளராக beela venkatesan பதவி வந்தாங்க. நிறையா மாற்றங்களை இதில் கொண்டு வர முயற்சித்தாங்க அவங்க. காஸ் ஆஃப் டெத் யாரு தான் விடுது மரணங்கிற மாதிரி, நீ வேண்டாண்டினாலும் உன்கிட்ட வந்தே சேரும்.
மரணம் நீங்கள் தள்ளி விடவே முடியாது. பாக்கி எல்லாத்தையும் தேடி தான் பெற்றாகணும். பணம், புகழ், அந்தஸ்து, தகுதி எல்லாம், கல்வி எல்லாமே நீங்கள் தேடி போகணும். தேடி விரும்பாமல் வருவது மரணம் மட்டும்தான். மரணமும் அவப்பெயரும் நீங்கள் விரும்பவே வேண்டாம், அது உங்கள்கிட்ட வந்து சேரும். யாரும் விரும்பாத ரெண்டு, அவப்பெயரும் மரணமும். அந்த அம்மாவுக்கு மரணம் வந்து சேர்ந்துருச்சு. அந்த அம்மாவுடைய ஐம்பத்தாறு வயசு, இன்னும் சர்வீஸே நாலு வருஷம் இருக்கும். சர்வீஸே இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. மரணம் தொற்றி கொண்டது. என்ன செய்வது?
ராஜேஷ் தாஸை வந்து அவங்க காதலிச்சு தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க வந்து. ஆனால் திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துச்சு வந்து. இவங்க ஐஏஎஸ் ஆனதுக்கு கூட அது ஒரு காரணங்கிறாங்க. நீங்கள் ஐபிஎஸ்னால் என்னால் ஐஏஎஸ் ஆக முடியும்னு தான் அவங்க படித்தாங்க. மேரேஜ் அவங்க டாக்டராக இருந்தாங்க. அப்புறம் தான் ஐஏஎஸ் ஆகி ஒரு பெண்ணாக இருந்து வந்து அதுக்கு பிறகு வந்து படித்து அவங்க வந்தது. கொரோனா காலத்தில் அவங்க அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, she is iron lady தான் சொல்கிறேன் நான். சாதாரணமாக அவங்களுடைய புகழையோ அவங்கள இதையோ நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அதை கொரோனா காலத்தை ஹேண்டில் பண்ண விதம் பெரிய விஷயம். அவர் ராஜேஷுக்கு, அவர் ராஜேஷ் தாஸுக்கும் அவங்களுக்கும் கான்ட்ரவர்சி அப்போ எவ்வளோ இருந்துச்சுங்கிறத விட இருந்திருக்கலாம், சின்ன யூகம் இருந்திருக்கலாம். இவங்க அப்பாவே டிஜிபி இருந்தவர் தான். எனக்கு அது மாதிரி ஆகணும்னு கூட ஒரு அதிகாரத்துறைக்கு வரணும்னு கூட ஆசைப்பட்டிருந்துருக்கலாம். ஈவன் அவங்க வந்து இதெல்லாம் திறந்துட்டு சீட்டு கேட்டிருந்தாலே கட்சிகள் கொடுக்க தயாராக தானே இருந்துச்சு. நீங்கள் அவங்க குடிமைப்பணியில் இருக்கணுங்கிறது அவங்களோட கௌரவம், ஆசை. அதை தூக்கி எறிஞ்சிட்டு நான் மக்கள் பிரதிநிதியாக வரனாலே அவங்களுக்கு, ஏன்னா ஆல்ரெடி அவங்க அம்மா ஜெயிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஆறில் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனால் சீட்டும் கொடுத்துருப்பாங்க. இந்த மூளை கேன்சர் தொற்றல்னா நான் சொன்னதெல்லாம் கூட நிகழ்ந்திருக்கலாம். அவங்களுக்கு அது தகுதியானவங்க தானே. மக்களை எதிர்கொள்ளு, மக்கள் பிரச்சனையை எடுத்து நடத்துகிற தகுதியாக தானே இருந்தாங்க. ஏன்னா கோவிட்டை வந்து ஹேண்டில் பண்ண முடியாத ஒரு காலத்தில் அவங்க கையில் இருந்து அப்படின்னா என்னென்னே நமக்கு தெரியாத ஒரு டிசீஸ். லாக்டவுன் எல்லாம் நம்ம நம்ம அரிய பிறவியா அற்ப பிறவியான்னு தெரியல. லாக்டவுன் எல்லாம் பார்த்துட்டோம், சுனாமியை பார்த்துட்டோம். பார்க்கக்கூடிய இப்போ இயற்கை சீற்றத்தில் சுனாமி, கோவிட்டு பார்த்துட்டோம். எல்லாம் வீட்டை போட்டு அனைவரும் இப்போ வந்து ஒரு நோயின்னா தொற்று நோயின்னா உங்களோட தொற்றுனா தான் வரணும். சும்மாவே காற்றுலேயே வியாதி வருதுன்னு சொல்லி வீட்டை பூட்டி, வாசலை பூட்டி, கடைக்கண்ணியை பூட்டி, ஊர் வாசலை பூட்டி ஜிலோன்னு ஊரே ஆக்கிட்டு வச்சாங்க. பல தொழிலதிபர்கள் பிச்சைக்காரனான காலம் அது. யதார்த்தம் புரிஞ்ச காலம். மிகப்பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் செத்தாங்க, பிள்ளைகளே கொல்லி வைக்க போல. இருட்டுக்கடை அல்வா, பல மந்திரிகள் கிட்டக்கே போல யாருமே. எவ்வளோ பெரிய செல்வாக்கு உள்ளவங்களாம் இறந்து போனாங்க. இதில் காணாமல் போயிட்டாங்க. ஒரு ஒரு அந்த சார சாரையாக எறும்பு போயிட்டுருக்கு, நடுவில் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றினீங்கன்னா ஒரு சாரை பிளாக் ஆகிடுதா, மறுபடியும் மறு சாரை ஜாயிண்ட் ஆகணும். இந்த எறும்பு போனது போனது தான். அதுபோல் இடையில ஒரு பிளா ஒரு பேச்சே காணாமல் போயிட்டோம் கோவிட்டில். அப்போ இந்த அம்மா அதை ஹேண்டில் பண்ணுறாங்க. ஏன்னா அது வியாதி என்னன்னே தெரியல, WHO சரியான விளக்கம் சொல்லலை. இன்றைக்கி சொல்கிறான் ஊசி போட்டுக்க ஊசி போட்டுக்கிட்டு இப்போ ஊசி போட்டால் ஹார்ட் அட்டாக் வரும்னு சொல்கிறான், சைடை போயிட்டு இருக்குன்னு. பொக்கு பொக்குன்னு சின்ன வயசு பசங்கள்லாம் சாவறான், அதனால சாவறாங்களான்னு வேற கேள்விக்குறியாக இருக்குது. அதை வந்து இவங்க ஹேண்டில் பண்ணாங்க இந்த அம்மா. உங்களை பார்த்துங்க, நெருக்கடி அரசாங்கம் இருக்குது, இவங்க எந்த குடும்பத்திலேருந்து வந்திருக்கிறாங்க, பின்னணி அரசியல் பின்னணி வேறு, இவங்களோட படிப்பு மருத்துவர், எல்லா வகையிலையும் உங்களுக்கு பொறுப்பு இருக்குது. முன்னாள் டிஜிபி போலீஸை பற்றி உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். ஐஏஎஸை பற்றி, ஆட்சியாளர்களை பற்றி தெரியும், வியாதியை பற்றியும் தெரியும். டாக்டரில் இவங்க அப்போ எவ்வளோ ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு பதவி அது, அதை ஹேண்டில் பண்ணாங்க அவங்க. அழகாக மக்களை சாயந்தரத்தில் வந்து சந்திச்சு, நீங்கள் சொல்கிற மாதிரி தினம் ஒரு சேலையும் கட்டணும். அது பாருங்கள், அது ஒரு நோட்டடான விஷயமா இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு நிறைய பேர் அதை அந்த சாரியை தான் நிறைய பேர் குறிப்பிட்டு சொல்கிறாங்க.
இன்றைக்கி நிறைய பேர் எழுதக்குள்ள தான் பார்த்தேன், குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அது ஒரு பெண் ஆசைப்பட்டு கட்டுறது தான், இல்லை என்ன இருக்குது, கட்டினா தான் கட்டட்டுமே.
தன்னை அழகாக காமிச்சிக்கிறது அப்படிங்கிறதுல தோட்டத்தில் ரொம்ப கவனம் செலுத்தியிருக்காங்க. அன்றைக்கி கூட ஒருத்தர் எழுதியிருக்காரு, அந்த வளையல், சிப்பி வளையல் ஒன்று ரொம்ப ரேராக தான் கிடைக்கும், அது ஒரு அது ஒருத்தர் வாங்கி கொண்டு கொடுத்துருக்காரு, அதுக்காக ரொம்ப அவங்க ஆசைப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஆள் பாதி ஆடை பாதி, தோற்றம் மிக முக்கியமானது இல்லையா? நான் அதை அப்படி தான் பார்ப்பேன். ஒருத்தவங்க அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தோற்றம்ங்கிறது ஒரு ரொம்ப அவசியமானது. அதை அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்கலாம். எல்லாருக்கும் ஒரு இன்பேலன்சிங் இருக்க தானே செய்யும். அவ்வளோ பெரிய முதல்வர் அவங்க வீட்டுக்குள்ளே ஒரு செருப்பு கடையை வச்சுருந்தாங்க. அவங்க நாடே உங்களுதுமா, உங்களுக்கு ஏமா ஒரு பெரிய செருப்பு கடை, ஒரு பெரிய நகைக்கடை வீட்டுக்குள்ளே இதுக்கு தேவையில்லையே. அது ஒரு ஆசை, அது ஒரு ம அந்த அந்த மகத்தான மனிதன் சல்லிப்பையன் சொல்கிற ஆசை அது. அது அந்த அம்மா அது ஆசைப்பட்டதுங்களா? அவங்க இருந்த ஏங்க அவங்களுக்கே கொடுக்க வேண்டியதில்லை. அவங்களே டிஜிபியோட டாட்டர், எம்எல்ஏயோட டாட்டர், எவ்வளோ பேர் கிஃப்டட் பண்ணுவாங்க. இதெல்லாம் அன்னைக்கு நடந்துருக்க கிஃப்டாக இருந்திருக்குன்னு அவசியம் இல்லை. அவங்க அம்மா கூட யாராவது கிஃப்ட் கொடுத்துருப்பாங்களா, அவங்க அப்பாவுக்கு கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் வீட்டில் இருந்திருக்கும். அவங்க பிற்பாடு இவங்க வந்தப்போ எடுத்து கூட யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் ஒரு வரி வரியாக கேட்ச் பண்ணி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ
அது மாதிரி இடையில வந்து கணவரோட ராஜேஷோட ஒரு சின்ன பிரச்சனையாகி அந்த வீடு உள்ள ஒரு இதாச்சு வந்து ஒரு வழக்கெல்லாம் கூட இவங்களே ராஜேஷ் மேலே ஒரு வழக்கு கொடுத்தாங்க அவங்க.
அவர் மேலே பாலியல் வழக்கு வந்துச்சு. அறவே இவங்க அதை மேனேஜ் பண்ணிக்கல. ஏன்னா மேனேஜ் பண்ணிக்கிற இடத்துல இவங்க இல்லை. இவங்களோட பேக்ரவுண்ட் வேறு, பெரிய பேக்ரவுண்ட் இவங்க. அது அந்த வழக்கு ரொம்ப அவர் சிக்கலான வழக்கில் மாட்டிக்கிட்டார். ஒரு பெண் போலீஸ் அதிகாரியை வந்து பாலியல் சீண்டல், அது வண்டியிலேயே வேன்லேயே செஞ்சுட்டாரு அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. அதில் அவரது வீடு வந்து இவங்க கட்டினது, பீலா ராஜேஷ் இவங்களோட காசில் கட்டினது, மீனிங் beela venkatesan காசில் கட்டினது. அதனால் அந்த வீட்டிலேருந்து அவர் வெளியேற்றி அது ஒரு வழக்கு வேறு நடந்துச்சு. அதான் சொல்கிறேன், ஆஃப்டர் கோவிட் நீங்கள் சொன்ன புடவை கண்ணு தான் ஊர் வாயில் விழுந்தோடனே அது எல்லாமே புயல் அடிச்சிருந்துச்சு. ஆஃப்டர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, நீங்கள் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஆறு வருஷம் தானே. ஆறு வருஷத்தில் அவங்க வாழ்க்கை தலைக்குப்புற போய் மரணத்தையே தழுவிட்டாங்க. அந்த மக்கள் அந்த புடவை தான் கண்ணு வச்சாங்களே என்ன உட்காந்தவையும் பாவம்.
நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அது அந்த மூளை கேன்சருங்கிறது ரொம்ப ரேரான விஷயந்தான் வந்து அது அவங்களுக்கு வந்திருக்குங்கிறது இன்றைக்கி அதை கேன்சர் பற்றி கூட எல்லோரும் எழுதிக்கிட்டு இருக்காங்க வந்து. இப்போ சமீபத்தில் தான் கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு ரஷ்யாலன்னு ஒரு தகவல் கூட வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, இப்போ பெண்களுக்கு தான் நிறையா கேன்சர் வருதுன்னு டேட்டா சொல்கிறாங்க. ஆண்களுக்கு நிறைய ஹார்ட் அட்டாக் வருது. ஏன்னா ஆண் மன அழுத்தத்திலே இருக்கான். எங்கே பார்த்தாலும் ப்ரெஷர் தான், வீடும் ப்ரெஷர் தான், ஆஃபீஸும் ப்ரெஷர் தான், ஒர்க் பண்ணுற இடமும் ப்ரெஷர். ஆண் வந்து மரண இது. பெண்களுக்கு கேன்சர் அதிகம் வருதுங்கிறது data wise it's correct. Breast கேன்சருங்கிறது ரொம்ப நாலில் ஒருத்தருக்கு வந்து வருது, நாலு பெண்கள் இருந்தால் ஒருத்தருக்கு வருது. யூட்ரஸ் கேன்சர் நிறைய அவங்களுக்கு அதுக்கு. இந்த பிரெயின் கேன்சருங்கிறது ரொம்ப ரேர் தான். ஏன்னா உடம்பு உறுப்புலேயே ரொம்ப சேஃப்டியஸ்ட் ஆர்கன் பிரெயின் தானே. அவ்வளோ பெரிய ஸ்கல்லுக்குள்ளே இருக்குது, தொடவே முடியாது. அதுக்குள்ளே ஒரு கேன்சர் வருது. இப்போ கூட அந்த கேரளாவில் ஒரு டிசீஸ் ஒன்று, மூளையை மூளையை திங்கிற அமீபா ஒன்று உள்ளே போயிடுது தண்ணி வழியான்னு சொல்லி.
கண்ட தண்ணியில் போய் நம்ம அருவியிலலாம் குளிச்சிடுறோம். அது காது வழியாவோ கண் வழியாவோ அந்த வைரஸ் போய் மூளையை போய் தின்றுமா அது அந்த அந்த பாக்டீரியா. இப்போ கேரளாவில் ஒரு பதினாலு பேருக்கு என்ன கண்டுபிடிச்சாங்க. ஸோ கேன்சருக்கு இப்போ மருந்து கண்டுபிடிச்சாச்சு, எல்லாம் சரி. அந்த மருந்து வந்து எக்ஸிக்யூட் ஆகிறதுக்குள்ள நம்ம பலி கொடுத்தது ரொம்ப உள்ள அதிகமாக இருக்குது. இன்ஃபெக்டட் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் சொல்கிறாங்க கேன்சரில். கேன்சருக்கு மருந்து இருக்குது இல்லைங்கிறத விட அது நீங்கள் அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு முறையான ம மனிதனாக பிறந்துட்டோம், நம்ம எப்படி நல்லா இருக்கோங்கிறத நீங்கள் பார்க்கணுன்னா அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட் ஒரே ஒரு முறை போய் வாருங்கள். உங்கள் மனநிலையில் பெரிய மாற்றம் ஏற்படலாம். மனநிலை வீக்காக இருக்கிறவங்க உள்ளே போகாதீங்க, மனப்புரட்சி ஏற்பட்டுரும். ஒரு முகம் இப்படியெல்லாம் அழுக வேண்டுமா, ஒரு வாய் இப்படியெல்லாம் அழுக வேண்டுமா, ஒரு தொண்டை இப்படி அழுக வேண்டுமா, ஒரு உடம்பு இப்படி அழுக வேண்டுமாங்கிற இதை பார்ப்பீங்க. நீ கண் கூட பார்ப்பீங்க. ஒரு சிகிச்சை, சின்ன வயசு பிள்ளைங்க கேன்சரில் பாதிக்குது, பதிமூணு வயசு பிள்ளைங்க, பதினாலு வயசு பிள்ளைங்க எல்லாம் கேன்சர், இங்கே கேன்சர், இங்கே கேன்சர். ஓமந்துரார் கூட போங்க, ஓமந்துரார் அவ்வளோ சீரியஸாக இருக்காது, கீமோ மட்டும் கொடுப்பாங்க. செவன்த் ஃப்ளோர்னு நினைக்கிறேன். நீங்கள் அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்டு இல்லை இங்கே காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா, அறிஞர் அண்ணாவே கேன்சர் தானே. இப்போ கேன்சரை வந்து சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டு வேறு முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. டுபாக்கோ யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் கேன்சர் வருதுங்கிறாங்க. அப்படி பார்த்தா லேடிஸுக்கெல்லாம் வருது, என்ன சொல்கிறது? கேன்சரின் சதவீதம் இப்போது அதிகமாக இருக்குது. பட் டுபாக்கோ என்டர்டெயின் பண்ண முடியாது, அது கேன்சருக்கு ஒரு மூல காரணி, ரீசன்ல அது ஒரு ரீசன். பட் அது மட்டுமே ரீசனாங்கிறது கேள்விக்குறிதான். அது மெடிக்கல் ரீதியாக ஒன்றுமே ப்ரூவ் பண்ண முடியாத விஷயம். பட் கேன்சரு இது என்ன தெரிஞ்சுக்கணும் நம்ம இதுலேருந்துன்னா, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கே நோய்க்கு முன்னாடி நம்ம யாருமே கிடையாது. நம்ம சாதாரண பூச்சி தான் நோய்க்கு முன்னாடி. இந்த டியூப்லைட்டில் அடிபட்டு சாவதில் விட்டில் பூச்சி, அதுதான் நோய்க்கு முன்னாடி. பீலா ராஜேஷ் இல்லாத செல்வாக்கா பணமாக அமெரிக்கா எங்கே வேணுமோ வைத்தியம் பண்ணிட்டு வரலாம். ஸோ அதுக்கு வைத்தியமே பண்ண முடியலையே அவங்களால. ஸோ வேக்சின் இப்போ ரஷ்யா கண்டுபிடிச்சிட்டோன்னு சொன்னாங்க. அதை சீக்கிரமாக கொண்டாந்து எக்ஸிக்யூட் பண்ணாதான் நம்ம கைக்கெல்லாம் வந்து சேரும். அது என்ன ப்ரைஸில் இருக்குன்னு தெரியல, நமக்கு அதை வந்து சேரணும். போலியோ சொட்டு மருந்துன்னு ஒன்று வந்த பிறகு தான் நம்ம நாட்டில் போலியோவே இல்லை, ஜீரோ பர்சன்டேஜ் போலியோ நம்ம நாடு. அதெல்லாம் பெரிய வாழ்த்து சொல்லணும் அன்புமணிக்கு, கட்சிகள் மீறி நன்றி சொல்லணும் அன்புமணி. அது அவ்வளோ அவர் டாக்டர் தொட்டு தான் அந்த புரிதல் இருந்துச்சு. போலியோ டிராப்ஸ் அவர் மேலே இது வழக்கெல்லாம் போட்டாங்க, அதில் அது வேறு விஷயம். ஆனால் அவர் கொண்டு வந்தது நல்ல சிஸ்டமேட்டிக். இன்னைக்கு போலியோ இல்லை நம்மள்கிட்ட. அதுமாரி கேன்சரும் வந்து மருந்து வர்றதுக்குள்ளே நம்ம பலி கொடுத்துட்றோம் நிறைய பேரை. பீலா ராஜேஷ் ஒரு ஜீனியஸ், அவங்க ஒரு டாக்டர், அவங்க அப்பா டிஜிபி, அம்மா எம்எல்ஏ, முன்னாள் கணவர் டிஜிபி, இவ்வளோ பவரில் இருந்தாங்க. இவங்களே சுகாதாரத்துறை டைரக்டராக இருந்தவங்க, அவங்களே அந்த நோய்க்கு முன்னாடி சாதாரண ஆளாயிட்டாங்க. எளிய மனிதர்கள் நம்ம யார் அதுக்கு? என்ன சொல்ல போனால் இன்ஃபேக்ட் அவங்கள்ட்ட இருந்த செல்வாக்குக்கு தான் இவ்வளோ நாள் மருத்துவத்தில் தாக்கு பிடிச்சிருக்கலாம். நமக்கு அதை இவ்வளோ நாள் ட்ராவல் கூட பண்ண முடியாதுல்ல. எத்தனையோ பேருக்கு ஒரு இடத்துலேருந்து இந்த ஒரு ஊர்லேருந்து சென்னைக்கு வந்து கீமோ கொடுத்துட்டு போகிறது பஸ் காசு இல்லாதவங்களாம் இருக்காங்க. பேருந்து கட்டணம் வேணும் இல்லை, வந்து இங்கே இறங்கி குளிச்சுட்டு போய் நீங்கள் மருத்துவம் பண்ணிட்டு வரணும். அந்த மாதிரி காம்ப்ளிகேட்டடான இடங்கள்லாம் இருக்குது. இவங்களுக்கு அந்த வசதி வாய்ப்பு இருந்தது, அதை பயன்படுத்தியிருக்கலாம். அவங்களை பிரிந்து வாழ்கிற குடும்பத்துக்கு ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம்.
சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பின்னணி வந்து அவங்களும் பெரிய பின்னணி, அவங்களும் பெரிய பதவியில் இருந்தவங்க. கொரோனா காலத்தில் வந்து அவ்வளோ மக்களுக்கு முன்னாடி தன்னை அழகாக காமிச்சிக்கணும்னு விரும்பினவங்க. ஆனால் கடைசி ரெண்டு மாதமாக யாரையும் முன்னாடியுமே தன்னை காமிக்க முடியாத ஒரு நிலைமை, இப்படி வந்து திடீர்னு ஒரு மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த வாழ்க்கை நம்மளுக்கு ஒரு என்னத்தை சொல்லுதுன்னு நினைக்கிறீங்க?
வாழ்க்கை நிறைய சொல்லிக் கொடுத்துருக்கு, ஆனால் நம்ம தான் கற்றுக்கவே தயாராக இல்லை. தினமும் சொல்லிக் கொடுக்குது. எதுக்கு அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட் போயிட்டு வாங்கன்னா வாழ்க்கை சொல்லிக் கொடுக்கும். நம்ம ரொம்ப நல்லா இருக்கும், we are the best, நம்ம ரொம்ப நல்லா இருக்கும், டுடே நல்ல நாள், இன்றைக்கி நமக்கு எந்த குறையும் இல்லை, அதை மட்டும் நினச்சிங்க. போய் அந்த கேன்சர் இன்ஸ்டியூட்டை கண்டிப்பாக போய் பாருங்கள். அது உங்களுக்கு நிறைய பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும். சம்டைம்ஸ் நான் ரொம்ப மன வேதனை, மன உக்கிரமாக, ரொம்ப என்னை அறியாமல் சில கோபங்கள் இருந்தால் மார்ச்சரி போவேன். மார்ச்சரி போய் பாருங்கள், உங்களை இன்னும் மனிதனை அழகாக்கும். அங்கே வந்து அனாதை பிணங்களாக கிடக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க யாரோட புள்ள தான் அது, யாரோட புள்ள தான் அது, யாருடைய அப்பா தான் அது. அவங்க அம்மா அப்பாவும் அந்த ஈயரும்பு தீண்டாத அந்த பிள்ளையை வளர்த்துருப்பாங்க. ஆனால் அது அனாதை பணமாயிடுதுங்க. ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். முகம் செதஞ்சு அது செஞ்சு கிடக்கும். நம்ம அதோட எவ்வளோ பெட்டராக இருக்கோங்கிறது தான் முக்கியம். இங்கே நம்ம வாழ்க்கை என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னா, எல்லாத்தையும் மீறி ஃபேட்டு ஃபேட்டுன்னு ஒன்று இருக்குது. தலையெழுத்து ஒன்றும் பண்ண முடியாது, ஃபேட்டலிசம், அதை எதுவுமே பண்ண முடியாதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். இங்கே எதையுமே மாற்றவும் முடியாது நம்மளால். இருக்கிற வரையும் ஹாப்பியாக வாழணும். அடுத்தவங்களுக்கு தொல்லை பண்ணக்கூடாது, அடுத்தவங்க மனசு நோவுற மாதிரி நடந்துக்கக்கூடாது. பூமி எதிராமல் வாழ்ந்துட்டு ஒரு பூ மரத்துலேருந்து உது உதிர்வுகளை போல நம்ம வாழ்க்கை. அது அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை, சருகாயிடும் கீழே விழுந்து. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கிடையில இவ்வளோ பணம் புகழுக்கு அடிச்சிக்க வேண்டியதில்லை, கோடி கோடியாக அடித்து சேர்த்து வைக்க வேண்டியதில்லை, வேஸ்ட் அதெல்லாம். எல்லாரும் மண்ணுக்குள்ளே தான். அதை இவர் கூட பாட்டில் எழுதியிருப்பார், கம்மங்களி தின்னவனும் மண்ணுக்குள்ளே, அட தங்க பஸ்பம் தின்னவனும் மண்ணுக்குள்ளே, இந்த வாழ்க்கை என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. ரொம்ப அருமையான விஷயம் அதுதான். ஒரு எழுபது வயசு வரை வாழ்வோமா? அதிகபட்சம் இந்த அம்மா ஐம்பத்தாறில் சாவுறாங்க, ரோபோ சங்கர் நாற்பத்தாறில் சாவுறாரு. ஒரு அதிகபட்சம் ஐம்பது வயசு அறுபது வயசு தான், அவ்வளோதானே. ஐம்பத்தாறுனா அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு கடந்த ஒரு ரெண்டு வருடமாகவே டிஆர் டிசிஸ் உச்சத்துக்கு போயிருக்கோம். அப்போ ஒரு ஐம்பத்தி நாலு வயசு வரை வாழ்ந்துருக்கோம். அவ்வளோ எவ்வளோ நாள் இருந்துட போகிறோம்? அந்த நாள் வரைக்கும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு போக வேண்டியதான், வேறு என்ன பண்ண முடியும்? அதை மனிதன் புரிஞ்சுக்கிறதே இல்லை. கொரோனா ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துச்சு, டிமானிட்டேஷன் ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துச்சு. எல்லாம் அப்படி பணத்துக்கு என்ன பண்ணுன்னு தெரியாமல் தவிச்சு நின்று போனாங்க. அப்போ நம்ம டே பை டே சொல்லிட்டு தான் இருக்கு பாடம். இந்த தினம் விபத்து நடக்குது, ஹெல்மெட்டு போடுங்கடா போடுங்கடா போடுங்கடாங்குது கவர்மெண்ட்டு. யார் கேட்குறோம்? எல்லாத்துக்கும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. நம்ம ஆனால் அதை கண்டுக்கிறதே கிடையாது. ஓவர் ஸ்பீடு வேண்டாம், ட்ரிங்க் அண்ட் டிரைவ் வேண்டாம், எல்லாமே சொல்லிட்டு தானே இருக்காங்க. ஆனால் நம்ம எதையும் கேட்கறது கிடையாது. வாழ்க்கை இந்த பாடம், பீலா ராஜேஷோட வாழ்க்கை வந்து கண்டிப்பாக ஒரு பாடமாகவே வைக்க வேண்டிய ஒரு தகுதி உள்ளது தான். அது புத்தகத்திலே பள்ளி மாணவர்கள் படிக்க வேண்டிய ஒரு பாடம். ஒரு பெண்ணாக இருந்து அந்த அயன் லேடியாக வாழ்ந்து அவ்வளோ பெரிய வசதியாகட்ட பிள்ளைங்கள்லாம் சரியாக படிக்கிறது கிடையாது. பெரிய இடத்து பிள்ளைங்க இவங்க படித்து வந்திருக்காங்கல்ல, அதில் அவங்க அம்மாட்ட கூட சீட்டு வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு போயிருக்கலாம். அவங்க அப்பாட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஏதோ ஒரு டாக்டரே போதுமானது தான். அதை மீறி படித்து மேலே வந்திருக்காங்க. அதனால் படிப்பு ரொம்ப அவசியமானதுங்கிறத அவங்க உணர்த்தியிருக்காங்க. படிப்பு மேலே ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காங்க. படிப்பும் முக்கியம்தான்.
இதில் போயிட்டு நம்ம ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு போய் நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்களே டாக்டர், அவங்களோட நம்ம ஆரோக்கியத்தை சொல்லி கொடுத்துட்டு போகிறோம். கேன்சர் கொடிய நோய், இன்ன வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் மருந்து இல்லை. அதுக்கு கீமோ கீமோ கொடுத்து நம்ம எக்ஸ்பெண்ட் பண்ணலாம். அது வர்ற இடத்த பொறுத்தது. தொண்டையிலலாம் வந்து நான் ஒன்றுமே பண்ண முடியாது. நாக்கில் வந்து நாக்கு எடுத்துடலாம், பேச மாட்டேங்க. அதுக்கு பிறகு லங்குனா லங்கை பாதி வெட்டி எடுக்கிறாங்க. இப்படி வர்ற இடத்த பொறுத்தது. அதனால் நோய் ரொம்ப மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அற்றது அழிந்து உண்ணின் அப்படின்னு வள்ளுவன் சொல்லியிருக்கான். மெடிசனே வேண்டாம் அந்த உடம்புக்கு, சாப்பிட்டது செரிச்சிட்டு பாரு சாப்பிட்றான்னு சொல்கிறான் வள்ளுவன் எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. வள்ளுவனுடைய முடிக்கிறேன். அளவாக சாப்பிடுவோம். நன்றி.